அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிம்ம ராசியில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்திலுமே இருந்து வந்த தடைகள் அகலும். அனைத்து கிரகங்களுடைய அருமையான அமைப்பில் இருக்கக்கூடியதால நிதானமாக பேசுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். மற்றவர்களின் காரியங்களில் ஈடுபடும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உழைப்பு வீணாகலாம். எனவே திட்டமிட்டு எதையும் செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளுடன் கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றிகரமாக முடியக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கட்சி பணிகளுக்கான கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருக்குது. எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு உண்டாகலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சொத்துக்கள் சேரும். தான தர்மங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் கஷ்டமும் சுகமும் மாறி மாறி வரும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படலாம். உயரக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அமையும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புத்தக வெளியீட்டாளர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் சாதித்து கொள்ளலாம். புதிய தொழில் முயற்சிகளுக்கு அரசு கடன் உதவியுடன் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம், சந்ததி விருத்தி ஆகியவை ஏற்படலாம். உடன்பிறப்பு மூலம் நன்மைகள் உண்டு. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தங்களுடைய சேவைகள் உயர் அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய உயர்வை கண்டு பிறர் பொறாமை கொள்வாங்க. சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். தலைமை பதவிகள் தேடி வரும். வியாபாரிகள் முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் மீது அன்பு செலுத்தும் பெண்களின் ஆதரவால் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திறமையாக செயல்பட்டால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர்களுடைய வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகும். அவர்களுக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செய்தால் காரியங்களில் தடை ஏற்படும். எதிர்பாராமல் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோக தொடர்பாக விஷயங்கள் தாமதமாக நடக்கும். புதிய நட்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனம் தெளிவடையும். எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் உங்களுடைய குடும்பத்தாருக்கு விரும்பிய பொருட்களை எல்லாம் உடனே வாங்கி தருவீங்க. ஆரோக்கியம் பெருகக்கூடியதாக இருக்குது. கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு தங்களுடைய விருப்பம் போல உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும், குழந்தைகளுடைய சுட்டித்தனம் சேட்டைகளை கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் கனவுகள் நிறைவேறக்கூடியதாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பாராத அளவுக்கு பண வரவு இருக்கக்கூடியதாக இருக்குது. உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கேளிக்கைகளில் சந்தோஷம் ஏற்படும். பிரபலமானவர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு அன்பும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி துர்க்கையம்மனை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிம்ம ராசிக்கு இந்த காலத்தில் தைரியத்துடன் செயல்பட்டால் ஏமாற்றம் நீங்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய காலம் அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்திலும் குடும்ப உங்கள் புகழ் கௌரவம் அதிகரிக்கும் ஒரு கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனி வரும் நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனதார துர்க்கையம்மனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல யோகங்கள் காத்திருக்கு. கொஞ்சம் துணிச்சல் வெளிப்படக்கூடியதாகும். இவ்வளவு நாள் ரொம்பவும் அமைதியாக இருந்த இடத்துல நீங்கள் பொங்கி எழுந்து விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எத்தனை நாள் தான் மிகப்பெரிய கவனமாக இருக்க வேண்டியது என்று நினைத்து நீங்கள் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வேலையிலும் வியாபாரத்திலும் சுறுசுறுப்பு இருக்கும். உங்களை பார்த்தாலே அதிரடி தான். சாது மிரண்டல் காடு கொள்ளாது என்று சொல்லுவாங்க அல்லவா, அதுபோல தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தினமும் குலதெய்வத்தை மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. வெள்ளை உள்ளம் கொண்ட உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் பிள்ளைகளுடைய மதிப்பு உயரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு சூழல் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரிய தடைகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கோபத்தை குறைத்து நீங்கள் நல்ல ஒரு குணத்துடன் செயல்பட்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் சனி பகவான் தரக்கூடியவராக இருக்கார். இந்த 2025 வரக்கூடிய இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.